உம்முடைய விரல்களின் கிரியைகளாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைப்பதற்கு மனுஷகுமாரனை நீர் நினைப்பதற்கு அவன் ஏமாத்திரம்.
கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைப்பதற்கு மனுஷகுமாரனை நீர்
அப்போ தேவனுடைய கரத்தின் கிரியைகளிலே வானம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. சூரிய சந்திர நட்சத்திரங்கள் எல்லாமே நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதை விட ஒரு மேன்மையாக மனிதனை கருத முடியுமா? மனிதனை நினைக்கலாமா? வானம், சூரியன், சந்திரன் எல்லாத்திற்கும் மேலாக மனுஷனை நம்ம நினைக்க முடியுமா? நினைக்க முடியாது. ஆனா ஏன் இந்த மனிதருக்காக ஆண்டவர் முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்? நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில சாதாரணமா இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க அற்பமாக ஒரு வாழ்க்கை, அற்பமான ஒரு ஆயுசு, சீக்கிரமா செத்து போயிருவாங்க, வியாதி வந்தா தாங்க மாட்டான். இப்படியாக மனிதருக்கு என்ன இருக்கு? மனிதர்கள் எல்லாரும் என்ன பண்ணா போலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவனை நினைப்பதற்கு எம்மாத்திரம்? ஏன் மனிதனுக்காக ஆண்டவர் இவ்விதமாக இந்த வேதத்தை கொடுக்க வேண்டும்? ஏன் இந்த பிரசங்கிக்கணும்? ஏன் இந்த ஆராதனை பண்ணணும்? ஏன் இந்த தொழுகை பண்ணி உங்களுக்கு எல்லாம் காரியத்தை தேவனுடைய வார்த்தைகளை ஏன் சொல்லணும்? காரணம் ஒண்ணுதான், மனிதன் வானத்திலும் பூமியிலும் சகல படைப்பை பார்க்கிலும் அற்பமா இருந்தாலும் ஆண்டவர் அவனுக்கு கனத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. மனிதனுக்கு ஏன் கனத்தை கொடுத்தார்? காரணம் என்னன்னா, அவன் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கான். அல்லேலூயா. தேவ சாயலில் அவன் படைக்கப்பட்டபடினாலும் மனுஷனுக்கு இவ்வளவு கனத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அவனை முடி சூட்டுகிறார். பூமியில நீ ஆண்டுகொள் என்று அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். உலகத்திலே மனிதன் எதையுமே தெரிந்து கொள்ளலை. ஆண்டவர் மனிதன் மேலே வைத்திருக்கிற ஒரு அன்பு, ஒரு கரிசனை, அவன் என் பிள்ளை, நான் உன்னுடைய தகப்பன் என்று சொல்லுகிற விதமாக எப்பேற்பட்ட ஒரு மேன்மையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பூமியை ஆண்டுகொள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதிகாரத்தை கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் இவ்வளவு மேன்மையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கப்படும் போது மனிதனை கர்த்தர் நேசிக்கிறார். சகோதரிகளை நாம் பார்க்கப்படும் போது, எல்லாவரையும் பார்க்கப்படும் போது என் மகனே, என் மகளே என்று சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அவ்வளவு அன்பு கூர்ந்து இந்த மக்களுடைய மீட்புக்காக தன்னுடைய ரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி இருக்கிறார். அல்லேலூயா. இவ்விதமாக உயர்ந்த அன்பை வைத்திருக்கிறார். மனுஷன் சூடு சொன வெக்க மானம் எல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி சில கோபத்துல பேசுவாங்க. நான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார் என்று பார்க்க விடும்போது ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, தேவனிலே அன்பு கூறுகிறவனை ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கிறார். தேவனிலே அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் மீட்பிலே எடுத்துக்கொள்ளுகிறார். தேவனிடத்துல யார் அன்பு கூறானோ அவனுக்கு கர்த்தர் தன்னுடைய எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. இந்த மாதிரியாக வெளிப்படுத்துவதற்காக அந்த வேத புஸ்தகத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். மனிதன் இந்த உலகத்துல பாருங்க, மந்திரியா இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான், அதிகாரியா இருக்கிறான், கலெக்டரா இருக்கிறான், முதலமைச்சரா இருக்கிறான், ஜனாதிபதியா இருக்கிறான். எல்லா உயர்ந்த ஸ்தானத்துல கொடுத்த உடனே அவ போய் உட்கார்ந்துட்டு இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், சூரிய சந்திரனை படைத்த தேவனை என்ன பண்றாங்க? அவமானப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அவர் ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை, அவர் வார்த்தையை கேட்பதில்லை. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கப்படும் போது, நீ எம்மாத்திரம் என்று ஆண்டவர் கேட்கிறார். நீ அற்பமானவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்துல ஆண்டவரிடத்துல அன்பு கூறாதவர்கள், இயேசுவிடத்தில் அன்பு கூறாதவர்கள் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவிடத்தில் அன்பு கூறாத அந்த உலகத்துல எப்பேற்பட்ட யாரா இருந்தாலும் சரி, அவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரை அறிகின்ற அறிவை ஏன் இந்த ஜனம் தெரிந்து கொள்ளல அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த காரியத்தை மறைச்ச ஒரு திருடன் இருக்கிறான். இந்த வேதத்துடைய மகத்துவத்தை மறைக்கிற ஒரு திருடன் இருக்கிறான். ஆண்டவருடைய தத்துவங்களை மறைப்பதற்கு ஒரு திருடன் இருக்கிறான். உலகத்துடைய சகலவற்றையும் தேவன் படைத்தார் என்று சொல்லுகிற வார்த்தையை மறைப்பதற்கு ஒரு திருடன் இருக்கிறான். அந்த திருடன் தான் என்ன பண்ணுகிறான் அப்படின்னா, 2 கொரிந்தியர் 4வது அத்தியாயத்துல 4வது வசனம்,
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடி பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களை குருடராக்கும்.
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
இந்த உலகத்துள்ள எல்லாரையும் சாத்தா என்ன பண்றான்னா, தத்துவ ஞானிகள் சொல்லுகிறார்கள், விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், வானமும் பூமியும் அது அப்படியே தான் இருந்தது, அது படைக்கப்படலை அப்படின்ற ஒரு வார்த்தை. சூப்பர் நோவா திடீர்னு என்னாச்சு அப்படின்னா, சூரியனிலே வெடித்து பல உலகங்கள், பல கோள்கள், பல எல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புழுகிக்கிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு ஜனங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. சூப்பர் நோவா. இந்த காலங்களிலே, இந்த காலகட்டங்களிலே 200-300 ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்த அநேக மனிதர்கள், பெரிய அறிஞர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இந்த உலகத்தில் என்ன பண்ணானா, சாத்தா அவங்களுக்குள்ள பூந்து அவங்க ஒரு தத்துவம், அவங்க ஒரு கொள்கை, அவங்களுடைய ஒரு கோட்பாடு, அவங்களுடைய பெரிய கண்டுபிடிப்புன்னு சொல்லி உலகத்துல புழுக வச்சுட்டு இருக்கிறான். என்ன பண்ணியிருக்கான்? இந்த பொய்யின் பிதாவா இருக்கக்கூடிய அவனுடைய ஒரு கருத்துக்களை இந்த உலகத்துல விதைத்து கொண்டு இன்னைக்கு பிள்ளைகள்லாம் பாடம் படிக்குது. குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட ஒரு கொடுமையான ஒரு பொய் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப விஞ்ஞானிகள் பொய் சொல்லுகிறதை வேதம் சொல்லுகிறது. ஆணும் பெண்ணையும் ஆண்டவர் படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே ஜோடி ஜோடியாய் படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில எல்லா ஜீவராசிகளும் பறக்கிற காரியங்களை நாம் பார்க்கிற ஆகாயத்தில் எத்தனை பறவைகள் பறக்குகிறது, எவ்வளவு பாடுகிறது, சத்தம் கொடுக்கிறது, மிருகங்கள் இருக்கிறது, அதனுடைய தன்மைகள் என்ன, அதனுடைய ஓட்டங்கள் என்ன, அதனுடைய அழகுகளை எல்லாம் பார்க்கப்படும் போது எவ்வளவு சந்தோஷமாக மனிதர்கள் பார்க்கும்போது சந்தோஷம். அந்த படைப்புகளை பார்க்கப்படும் போது இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு சந்தோஷமா போறான். ஊர் நாடெல்லாம் சுத்திட்டு வரணும்னு போறான், பறவைகளை பார்க்க வேண்டும் என்று போகிறான். அப்போ இந்த உலகத்துல எல்லா படைப்புகளும் மனிதர்களுக்கு மகிழ்ச்சியாக படைக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா. மகிழ்ச்சியை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். படைப்பின் மூலமாய் மனிதனுக்கு அறிவையும் ஆற்றலையும் வெளிப்பாடையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பூமியை கர்த்தர் ஒரு பெரிய அளவில்லாத ஒரு நிறைவை ஆண்டவர் பூமியிலே வைத்திருக்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்ப ஏற்பட்ட ஆண்டவர் இந்த உலகத்திலே என்னை நேசிக்கிறானா மனிதன் என்று பார்க்கிறார். சங்கீதம் 8 எடுத்துக்கொள்ளுங்க, 3-5 வரைக்கும் வாசி.
விரல்களின் கிரியையாகிய
உம்முடைய விரல்களின் கிரியைகளாகிய வானங்களை.
வானங்களையும் நீர் ஸ்தாபித்த.
அப்போ வானத்தை எல்லாத்தையும் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய கரத்தினாலே விரல்களினாலே படைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில இருக்கிற அம்புட்டு பேர் என்ன பண்றான்? அதை பார்த்துட்டு என்ன பண்றான்? இப்படி இப்படின்றான், இப்படி இப்படின்றான், இப்படி இப்படின்றான். ஐயோ, ஏன் அந்த கொடுமையை கேட்கிறீங்க? வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். பூமியில இருக்கிற மனுஷன் அதை கடவுள் என்று சொல்லுகிறான். எப்பேற்பட்ட ஒரு பைத்தியக்காரத்தனம் பார்த்தீங்களா? அப்ப பொய்யுக்கு என்ன பண்றான்? மனிதர்கள் இடம் கொடுத்து போற பொய்யின் ஆவிகள் மனிதனுக்குள்ளே உலாவுகிறது. உலகத்துல சாத்தான் எவ்விதமாக கெடுத்து கொண்டிருக்கிறான் என்பது பாத்தீங்களா? தத்துரூபமா தெரியுதா? ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்தை பாரு, சூரியனை பாரு, சந்திரனை பாரு, இதெல்லாம் சும்மா வருமா? என் கரத்தின் கிரியை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய சமூகத்தை அறியாதபடி இந்த கவர்மெண்ட் இல்ல NCERT கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவில் பாடத்திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இயேசுவே கேவலமா ஒரு பாடத்தை வச்சிருக்காங்க குஜராத்ல. இயேசுவை தவறாக போதிக்கிறார், சாத்தான்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். இங்க இந்தியாவில் 13வது நூற்றாண்டுல இருந்து 19வது நூற்றாண்டு வரைக்கும் இஸ்லாமியர்கள் அங்கங்க ஆண்டார்கள், சாம்ராஜ்யங்கள் ஆண்டார்கள். அவர்கள் செய்த நிறைய நல்ல காரியங்கள் எல்லாம் பார்த்தா அதெல்லாம் சொல்ல மாட்டானா, இருண்ட காலம், அவங்க நிறைய பேரை கொலை பண்ணுனாங்க, நிறைய பேரை கற்பழிச்சாங்க, நிறைய பேரை அழிச்சாங்க, நிறைய பேரை மதம் மாத்தினாங்க அப்படின்னு சொல்லி அவர்களையெல்லாம் கொல்லணும்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான், NCERT பாடத்துல கொண்டு வரான்.
கிறிஸ்தவர்களை கேவலமாக்குற. அப்ப பாடத்திட்டத்தில் என்ன வருது? பெரிய தேவனையும் உண்மையையும் எல்லாத்தையும் மறைக்கக்கூடியது ஒரு சாத்தானுடைய கூட்டம். இப்படிப்பட்ட கூட்டங்களின் மத்தியிலே நாம் இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை அறியக்கூடாது, போய் எங்கேயும் போய் ஊழியம் செய்யக்கூடாது, தேவனை துதிக்கக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆண்டவருடைய ரகசியத்தை, மறைபொருளை, வேதத்தினுடைய சத்தியத்தை உலகத்துக்கு சொல்லக்கூடாது என்று தடை செய்கிறவன் பிசாசு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பிசாசுகளின் மத்தியிலே நீங்கள் ஊழியம் செய்றீங்க, பிசாசை ஏத்து நின்றுங்க என்று சொல்லுகிறார், பிசாசை துரத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த அளவுக்கு நம்ம ஞானம் அறிவையும் பெற்றிருக்கிறோம் வேதத்திலே இருந்து. அந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோமா? அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு திட்டமாக இருக்கிறோமா? உறுதியாக இருக்கிறோமா? நம்பிக்கையா இருக்கிறோமா? உலகத்துல வேதத்தை படித்த அந்த நம்பிக்கை எங்க இருக்கிறது? அந்த விசுவாசம் எங்கே இருக்கிறது என்று ஆண்டவர் கேட்கிறதை இந்த நாட்களில் நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, மேல வந்து ஸ்கை என்று சொல்லுகிறார், வானம் என்று சொல்லுகிறார்கள். வானத்தை நீங்களாம் என்ன சொல்லுவீங்க? ஆகாயம் என்று சொல்லுவீங்க, ஆகாய விரிவு என்று சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க? மேல ஆண்டவர் இருக்கிற சொர்க்கம் இருக்கிறது, அது ஆண்டவருடைய உறைவிடம், ஆண்டவர் அங்கே இருக்கிறார் என்று சொல்லுவீர்கள். இப்படியாக விண்வெளி, விண்கற்கள், விண்மீன்கள் என்று சொல்லி அநேக டிவியில நாம் பார்த்து கொண்டு வருகிறோம், பார்க்கிறோம். ஏன் வானம் வந்து ஏன் ப்ளூ கலர்ல தெரியுதம்மா? ஏன் நீல நிறத்துல தெரியுது?
கொஞ்சம் சாப்பிட்டு.
என்ன மேல வந்து ஸ்கிரீன் போட்டிருக்குதா? ஏன் ப்ளூ கலர்ல இருக்குது? என்ன காரணம்? சூரியனுடைய ஒளி, சூரியனுடைய ஒளி, அதனுடைய கதிர்வீச்சுகள், அதனுடைய அந்த கதிர்வீச்சுகளுடைய அது தன்மை என்ன பார்க்கப்படும் போது கடைசியில ஊதாவாக புளுவாக வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகாய விரிவை நான் எப்படி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பூமியில பாத்தீங்கன்னா அங்கங்க கடல்லாம் போய் பார்த்தா நீல கலர்ல இருக்குது. ஆண்டவர் என்ன செய்கிறார்னா பூமியில இருக்கிற தண்ணீரை பிரிச்சு ஆகாயத்துக்கு தண்ணீரை வைத்து இருக்கிறார். அது நீல கலர்ல தோன்றுகிறது. ஆதியாகமம் 1ல நீங்க படிக்கலையா? ஜலத்திலே பிரிவை உண்டாக்கலையா? ஆகாயத்திலே நீரை ஆண்டவர் பிரிக்கலையா? இப்படியாக ஆண்டவர் எவ்விதமாக இந்த உலகத்தையும் வானத்தையும் படைத்த, அதுக்கு ஏன் அந்த கலர் வந்ததுன்னு சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இல்லை. ஆண்டவருடைய படைப்பை பற்றி பேசுவதற்கு இந்த நாட்களிலே தெரியல, சொல்லிக் கொடுக்கிறதற்கு ஆள் இல்லை. இப்படியாக தேவன் சொல்லுகிறார், இவ்விதமாக என் ஜனமே, நான் என்னுடைய படைப்பை நீ அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், அது என்னுடைய ஆற்றலை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இதெல்லாம் படைத்தேனே, நான் எப்பேற்பட்ட ஆண்டவர் என்று சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேரு ஆதியாகமத்தை முதல் வரியை படிப்பான். ஆதியிலே ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த ஆதியிலே. அது எப்பன்னு தெரியாது. ஆதின்றது எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுன்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு நாளையும் பத்தி சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் என்ன படைத்தேன் என்று சொல்லி இருக்கிறார். 7 நாட்களை ஆண்டவர் குறித்து சொல்லுகிறார். 6 நாளுடைய படைப்பை சொல்லுகிறார். 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தேன் என்று சொல்லுகிறார். இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யாத்திராகம புஸ்தகம் 20 கூட அந்த படைப்பை பற்றி ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் என்ன செய்திருக்கிறார் என்றால், ஆண்டவர் 6 நாளைக்குள்ளே படைத்து 7ஆம் நாளை ஓய்ந்திருந்தார் என்று 10 கற்பனையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் ஆதி ஆதினா என்ன அப்படின்றதே தெரியல. ஞானமே கிடையாது. வானத்தை பத்தி எங்க தெரியும், பூமி எங்க தெரியும்? ஞானம் வேண்டாமா? ஆண்டவர் சொல்கிறார், நாள் பிறப்பதற்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன். அல்லேலூயா. வானமும் பூமியும் உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப ஆதி ஆதி என்று சொல்லப்பட்ட ஆதியில படைக்கப்படுகிற அந்த ஆதிக்கு முன்னாடியே அவர் இருக்கிறாரு. எப்பேற்பட்ட ஒரு காரியம்! ஆதி என்று சொல்லுகிறாங்க. வானத்து பூமியை படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன் என்றார். ஆதிக்கு முன்னாடி அல்பா ஒமேகாவாக இருக்கிறார். நோ பிகினிங் நோ எண்டிங் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஜீவனுடைய நாள் தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. அவருடைய மகத்துவத்தை நாம் ஆராய்ந்து அறிய முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இங்க இருக்கிறவெல்லாம் கிறுக்கனுங்க, அவரே பற்றி பேசுறான். ஆதியிலே என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த முதல் வார்த்தை ஆதியாகமத்துல ஒன்னா சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பைத்தியம் மாதிரி இருக்கிறாங்க. இன்னைக்கா நம்மட்டு பேரு கிறிஸ்தவங்களுக்கும் ஆதினா என்னன்னே தெரியாம கிடக்குறாங்க. குறப்பிரசவம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு எதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 48:13 வாசிங்க.
என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி,
என் கரமே, அப்ப என் கரம் பூமியை அஸ்திவாரப்படுத்துனா ஆண்டவர் அந்த பூமியை அஸ்திவாரப்படுத்துறாருன்னா அப்ப ஆதின்றது முதல்ல தொடங்குற வானத்து பூமியை நான் என் கையில நான் படைக்கிறேன் அப்படின்றார். வாசிங்க.
என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி, என் வலது கை வானங்களை அளவிட்டது.
என் கரமே பூமியை அஸ்திவாரப்படுத்தினது, என் வலது கை வானங்களை அளவிட்டது, அவைகளை கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கின்றன.
நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும்.
ஆகாயத்துல என்ன பில்லரை வச்சு 4 பில்லரை இது அஸ்திவாரம் போட்டுக்கிட்டா நிப்பாட்டி இருக்காரு ஆண்டவர். அம்முட்டு அங்கங்க ஆகாயத்தில் என்ன செய்கிறது? தொங்கி கொண்டு இருக்கிறது. அழகா நிக்க வச்சிருக்கிறாரு. அதிசயத்தை பாரு என்று சொல்லுகிறாரு. அப்புறம்
நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள்.
கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமான அவருக்கு சித்தமானதை போதும்.
கர்த்தருக்கு பிரியமான அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன்
அப்ப தேவன் தனக்கு சித்தமான காரியங்களை ஆண்டவர் பூமியிலே நடப்பித்துக் கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1919 ஆண்டு உலகத்துல ஒரு தத்துவ ஞானி என்ன பண்ணிட்டான் அப்படின்னாக்க, பூமி அதாவது எப்படி வந்ததென்றால் சூரியனிலிருந்து வெடித்து சிதறி வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். இன்னைக்கு அந்த பாடத்தை தான் ஜனங்கள் படிச்சு பாழா போய்கிட்டு இருக்காங்க. குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் டார்வினை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு குப்பையா போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவரை அறியாத அளவிற்கு பிரபஞ்சத்தின் தேவனாய் இருக்கிற சாத்தான் மனக்கண்ணை குருடாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப எந்த அளவிற்கு நம்ம வேதத்தை அறிந்திருக்கிறோம், ஆண்டவரை பற்றி அறிந்திருக்கிறோம், ஆண்டவருடைய போதனை அறிந்திருக்கிறோம், தத்துவத்தை. அப்ப என்ன அர்த்தம்? வானத்தையும் பூமியும் படைத்த அந்த தத்துவம் எங்கே? அடிப்படை ஆதாரத்தை வேதாகமம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் படைத்தார் என்கிற அடிப்படை ஆதாரங்களை இந்த வேதம் தான் கொடுக்கிறது. உலகத்துல எந்த புஸ்தகமும் கொடுக்கல, எந்த மார்க்கத்திற்கும் அடிப்படை ஆதாரங்கள் கிடையாது. அதனாலதான் கிறிஸ்தவமானது உலகம் முழுவதும் பரவிச்சு. உண்மையான தத்துவங்கள், உண்மையான மார்க்கம், ஆண்டவர் படைத்தார் என்கிற அந்த உண்மை செய்தி, அவருடைய படைப்புகளை குறித்து இந்த நாட்கள்ல எல்லா விஞ்ஞானமும் இருந்தாலும், எல்லாத்தையும் நீங்க படிச்சு தேடினாலும் கடைசியில பார்க்கப்படும் போது இந்த வானமும் பூமியும் படைக்கப்பட்ட எல்லாத்தையும் வேதத்துல பைபிள்ல தான் வந்து பார்க்க முடியும். அதுல தான் சொல்லி இருக்கு, அதுதான் நடந்திருக்கு, அதுலதான் ஆதாரம் இருக்குன்னு தெரியும். இது வரைக்கும் இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கடைசியில பார்த்தா தேடி பார்த்தா அதுல பைபிள்ல தான் வந்து முடியும், வேதாகமத்திலே வந்து முடியும். சங்கீத புஸ்தகத்திலே 90வது அத்தியாயம் 1-2 வசனங்களை நீங்கள் வாசியுங்கள்.
ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர்.
ஆண்டவர் அடைக்கலமானவர்.
பர்வதங்கள் தோன்றும் முன்னும்
இல்ல, நல்லா நிறுத்தி வாசிங்க. பர்வதங்கள் தோன்றும் முன்னும் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீர் அனாதியா என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கு.
நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர்.
பாத்தீங்களா, ஆண்டவர் எப்ப இருந்து இருக்கிறார் என்று சொல்லி, ஆதியிலே எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாதப்பவே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவருடைய ஆண்டுகளை நாம் அறிய முடியாது. அவர் அப்படிப்பட்ட மகிமைக்குரிய தேவனாய் இருக்கிறார். சும்மா ஒண்ணு என்னை வணங்குங்கன்னு சொல்லல. நான் சொந்தக்காரன், இந்த வானத்துக்கும் பூமிக்கும் நான் படைச்சவன், நான் தான் சொந்தக்காரன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேற எவனுக்கும் இதை சொந்தம் கொண்டாட உரிமை கிடையாது. நானே ஆண்டவர் என்று அவர் சொல்லுகிறார். திருவுளம் பற்றுகிறார். நான் எல்லா காலத்திலும் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சதா காலம் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனா சாத்தான் என்ன வேலை பண்றான் அப்படின்னு பார்த்தா, இந்த காரியத்தை மறைக்கணும், ஒழிக்கணும், இது எப்படியெல்லாம் செய்யலாம், பாடத்திட்டத்துல கொண்டு வரணும், உலகத்துல விஞ்ஞானத்துல கொண்டு வந்து ஏமாத்தணும், எல்லாரையும் மொத்தமா அஞ்ஞான மார்க்கத்தை வச்சு ஏமாத்தணும், ஜனங்களெல்லாம் குழப்பணும், எல்லாம் கூமுட்டையாக்கணும், ஆண்டவரே தெரியக்கூடாது.
எப்பேற்பட்ட திட்டம் வச்சிருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா?
கரெக்ட் தான் ஐயா.
இந்த காரியம் உங்களுக்கு உணருதா? உணர முடியுதா? தெரிகிறதா? ஆண்டவர் சொல்ல, எனக்கு ஒப்பாக எதை நீங்க படைப்பீர்கள், எதை உருவாக்கி வைப்பீங்க? இன்னைக்கு பார்த்தாச்சு அப்படின்னு கேட்டாக்க என்ன கையில கிடைக்குதோ அதை கண்ணுல ஒத்திக்கிறானுங்க. அது ஒரு கடவுளா. ரூபா நோட்டை கொடுத்தா அதை இப்படி இப்படின்றானுங்க, லைட்டை போட்டா அதை இப்படி இப்படின்றானுங்க, சூரியன் சந்திரன் பார்த்தா இப்படி அப்படின்றானுங்க. அடா பாவிங்களா, மரத்தையும் விட்டு வைக்க மாட்டாங்க, அதையும் இப்படி இப்படின்னுங்கிறானுங்க. எதையும் விட்டு வைக்கிறது இல்லை. அது என்ன நிர்வாணமா இருக்கு, அதுக்கு போய் துணியை கட்டுறான். உலகம் எப்படி இருக்கிறது? பைத்தியக்கார சிந்தனையை கொடுத்த சாத்தானை கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார். இந்த ஜனத்தை முட்டாளாக்கி கொண்டிருக்கிற சாத்தானை கர்த்தர் கடிந்து கொள்ளுகிற தேவனா இருக்கிற. நிறைய மரங்கள் இருக்கு, அது பூ நல்லா இருக்குது. ஒவ்வொரு மரங்களை பார்த்தா நல்ல கனிகள் இருக்குது, வாங்கி சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு. ஒவ்வொரு சீசனும் பழங்கள் வருது. ஒவ்வொரு மரங்களையும் தாவரங்களையும் அதன் அதன் காலங்களில் உங்களுக்கு நல்லா சாப்பிடுறதுக்கு வாய்க்கு ருசியா கொடுத்தாரு. அந்த கடவுளை, அந்த தேவனை மறப்பதற்கு நீ யார்? அந்த தேவனை வேண்டாம் என்று சொல்வதற்கு நீ யார்? ஆண்டவர் கேட்கிறார். எல்லாவற்றிற்கும் நானே நானே நான் நானே என்று சொல்லுகிற அந்த தெய்வத்தின் அந்த ஆளுமை, அந்த அதிகாரம் உள்ள அந்த தெய்வம், அந்த மகத்துவம் நிறைந்த தெய்வனை நீங்கள் அறியாமல் போனால் இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்தே புண்ணியம் இல்ல, இருந்தே புண்ணியம் இல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப வானம் என்கிற ஒரு காரியத்தை பார்க்கப்படும் போது வேதாகமத்தில் 100 இடத்துல வானம் வானம் என்கிற வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வானத்தை பற்றி அநேகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வானம்னா அது ஒண்ணுதான் இருக்குது வானம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஜனங்கள் எல்லாம் கை காட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேல சொர்க்கம் இருக்குது, மேல அங்க ஆண்டவர் இருக்கிறார், கடவுள் இருக்கிறாரு, இறைவன் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. சில ஞானிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, கிரேக்க ஞானிகளும் மற்ற ஞானிகளும் உலகத்துல வந்து வானங்கள் 7 இருக்கிறது என்று சொல்லி புளிவித்திருந்தார்கள். அதையும் இந்த உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆனா கடைசியில பார்த்தாக்க வேதாகமத்துல பவுல் அப்போஸ்தலன் தான் சொல்லுகிறாரு, மூன்றாவது வானம் என்று சொல்லுகிறார். 3 வானம் இருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் இருந்துதான் இந்த உலகத்திற்கே வெளியில செய்தி வருகிறது. ஆவியானவரை வெளிப்படுத்துகிறார். இப்படியாக மூன்றாவது வானம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பரதேசி என்று சொல்லப்படுகிறது. தேவன் அங்கே சியோனிலே இருக்கிறார். சியோனிலே சிங்காசனத்திலே அமர்ந்திருந்து வானத்தையும் பூமியையும் ஆளுகை செய்கிற தேவன் மகாராஜா மகாபிரபு அங்கே இருக்கிறார் என்று வேதத்திலே அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். வானங்களும் வானாதி வானங்களுக்கு மேலே இருக்கிற தெய்வத்தை விட்டு விட்டார்கள். வானத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஆகாய விரிவில் இருக்கக்கூடிய சூரிய சந்திரன்களை வணங்க ஆரம்பித்தார்கள். அதுதான் பெரிய கேடு. படைப்புகளை பிடித்துக் கொண்டார்கள், படைத்தவரை விட்டு விட்டார்கள். அது பெரிய துரோகம். ஆண்டவருக்கு முன்பதாக துரோகம். அது இறை குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவர் அங்கிருந்து பூமியை நம்மளை மண்ணோக்கி இந்த பூமியில் இருக்கிறவர்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அதுபடினாலே என் ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் கோபம் கொள்ளும்போது பூமி அதிர்ச்சி ஏங்க வருது? உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், தேவனை நோக்கி அபாயமிட்டு அவருடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை அவர் கேட்டார்.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபாயமிட்டு, தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிட்டு. அதுக்கடுத்து அப்பொழுது பூமி அசைந்தது.
அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது.
அவர் கோபம் கொண்டபடியினால் வானத்தின் அஸ்திவாரங்கள் குலுங்கி அசைந்தது.
கோபம் கொண்டபடியால் வானத்தின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது.
நீங்க ஒழுங்கா ஒரு ஜெபம் பண்ணியிருந்தா தேவன் சொல்லுகிறாரு, ஆண்டவருடைய சமூகத்துல உங்க ஜெபம் கேட்கப்படணும். வானத்தில் இருக்கிற தேவனுடைய சமூகத்துல உங்க ஜெபம் கேட்கப்படணும். பூமியிலே பூமி எதிர்ச்சி உண்டாகிறது. எப்பேற்பட்ட தேவனா இருக்கிறார் ஐயா. நம்மளாம் எப்படி ஐயா இருக்கிறோம்? அப்படியா இருக்கிறோம்? வாசிங்க, அதுல 14வது வசனத்தை வாசிங்க. அதுல 14.
கர்த்தர் வானத்திலிருந்து உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார்.
கர்த்தர் வானத்திலிருந்து குமுறி உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ண வானத்துல இடி முழக்கம் உண்டாகும். உங்க ஜெபத்தை கேட்டா என்னெல்லாம் நடக்குது பாரு. அவர் எப்பேற்பட்ட தெய்வம்! அந்த தெய்வத்தை இன்னும் அறியலையே, அறிய வேண்டிய பிரகாரம் அறியலையே, உணரலையே, தெரிந்து கொள்ளலையே. அவரிடத்துல பேசுவதற்கு ஞானம் இல்லாம தானே இருக்கிறோம்.